ஏ அபே பார்த்து போய் ஓரமா போப்ல பைத்தியக்காரச்சி சாணியனுங்களா? எப்பா இங்க பாருங்க.
ஆ வாய தூக்கப்பா நீ வாங்கிட்டு தூக்க முடியாம
ஆ இதெல்லாம் கிஃப்டா?
ஆ ஊங்க எங்க சேர்ந்து பிரபலம் ஆமா ஆமா.
ஆமா ஆமா, இந்த துணி எடுக்க வந்து எப்பா வந்த ஒரு வாளி கீழெல்லாம் ஓபன் பண்ணிருக்காங்களா?
இதே மாதிரி கிஃப்ட் வாங்கிடலன்னா மறுபடியும் இதை துவைச்சி இதுலயே போட சொல்றாங்க.
ஏபிஎஸ் அது என்ன கடை?
கடையை சொல்றேன்.
சரி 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 சரி. எப்பா குளித்தலையில கும்பல் இல்லாதப்ப நாங்க வந்து துணி எடுத்தாச்சுப்பா, பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. வாளிக்குள்ள நிறைய ட்ரெஸ் இருக்கு. ஒரு ஐயாயிரத்துக்குள்ள முடிச்சிடலான்னு பார்த்தா எங்களுக்கு இருபதாயிரம் ஆயிடுச்சுப்பா. இன்னும் பாதி பேத்துக்கு
இல்ல தூக்க நீ தூ தூக்க முடியாம காசு கடை வாங்கி வாங்கி துணியை உள்ள அமுத்தி எவன் தூக்குறது இல்லை. யார் எங்க நிப்பாட்டி வச்சிருக்கேன்?
கார் அங்க இருக்கு. எங்க நிப்பாட்டின? இந்தாரு அங்க இருக்கு போ. வாங்கிட்டு பஸ் வருது வா.
அதனாலதான் நான் தீபாவளி பண்டிகையே வர மாட்டேன்னு. அதனால உன் கடை கடை உட்காந்து கடை கடையா உட்காந்து கடை கடையா சோறு இல்லாம தண்ணி இல்லாம அந்த கும்பலுக்கு
டொரு டொருங்கிறாங்க எல்லாம் போ. ஏ அபே பார்த்து போய் ஓரமா போப்ல பைத்தியக்காரச்சி சாணியனுங்களா? எப்பா வெளி வெளிநாட்டுல இருந்து எனக்கு வந்து ஒரு ரோகிணின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்கப்பா. ரோகிணி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எட்டாயிரம் ரூபாய் வீடியோ எடுத்து பாருங்க பாதிப்பு.
இங்க இருக்குன்னா ஒரு கலர் அந்த ப்ளூ அந்த பாரு, அந்த அந்த ஓகேவான்னு பாரு.
ரோகிணிக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லாக்கு தூக்கி
தீபாவளிக்கு வந்து எனக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து காசு போட்டு விட்டாங்க வெளிநாட்டுல இருந்து. ஸோ ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடியோ எடுக்கிறத ரோடே பார்த்துட்டு போயிட்டு இருக்குது, அதனால கொஞ்சம் வெக்கமா இருக்குது.
இந்த அந்த இது லைட்டா இருக்காமா?
பரவாயில்ல, இந்த வெக்கத்தெல்லாம் விட்டுவிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
வெக்கப்படுற வெக்கப்படுற
எதனாலனா இந்த ரோகிணிங்கிறவங்க வந்து எட் எட்டாயிரம் ரூபாய் வந்து அந்த சிஸ்டர் வந்து போட்டாங்க. மனசார வாழ்த்துறேன். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. மீதி வந்து ஒரு இருபத்தி ஒரு பதினெட்டாயிரம் பக்கம் நான் போ நான் போட்டிருக்கேன் பர்ச்சேஸுக்கு. அம்மா வாளி தூக்கிற போதுங்க வேறு நாங்களே எடுத்ததுக்கு வாளி தாங்க மிச்சம் ஃப்ரீயாக கொடுத்தது. ஆ கை வலிக்குது மாமா. அப்போ புடி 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 புடி. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண இன்னும் பாதி இது இன்னும் ஒரு இன்னொரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்குமா பர்ச்சேஸு?
ஆ இங்கிட்டு வாங்கிட்டு சேத்துல சேத்துல போகல.
ஆ இன்னொரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்குமா? ஏ டிக்கி ஓப்பன் பண்ணு. மக்களே, இன்னும் வேலை செய்கிற ஆளுங்களுக்கும் மாமாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு இன்னும் ஆம்பளை ஆளுங்களுக்கு மட்டும்தான் மக்களே வந்து இன்னும் எடுக்கணும் நம்ம. அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா ஆகும் எடுக்கிறதுக்கு, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாத்துக்கும் லேடிஸ்க்கு பெரியவங்க எல்லாத்துக்கும் கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே எடுத்தாச்சு. என் பேத்திக்கெல்லாம் தூள் கிளப்பியாச்சு ட்ரெஸ்ஸு. எங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு மட்டும்தான் சேலை எடுக்கலை, வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எடுப்பா கீழே.
ஐயய்யா இந்தா புடி புடி எல்லாம் போடு, எல்லாம் காருக்குள்ள எல்லாம் போடு. ஆ Hi sir, hi. ஹாய்மா, ஹாய்மா. ஓகேம்மா, ரைட்டு. என்ன நீ போய் அங்கே நம்ம ஊர் நச்சலூரில் போய் எடுத்துக்கிறியா என்ன அவங்களுக்குலாம் ட்ரெஸ்ஸு? ஆ, இங்கே என்னால் வந்து என்னால் நிற்க முடியல.
ஏய், அங்கே மணப்பாறை தான் போகணும்.
பர்ச்சேஸ் பண்ண
மணப்பாறைலாம் அருமையாக இருக்கும்.
மணப்பாறையா?
ம்.
ஏலா நீ வேற, யாரா நீ வேற.
ஏய், அங்கே மணப்பாறை போயிட்டு அங்கே முறுக்கு வாங்கிட்டு அப்படியே வர.
மணப்பாறையில் முறுக்கே பார்த்ததில்ல பாரு. மக்களே, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்து பக்கம் வந்து ஆம்பளை ஆளுகளுக்கு மட்டும் எடுக்கணும் ட்ரெஸ்ஸு. அதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. எங்களுக்கு எனக்கு வந்து எட்டாயிரமா ஒன்பதாயிரம் ரூபாய் ரோகிணி வந்து போட்டு விட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரோகிணியம்மா, தங்கமே, வெளிநாட்டிலேருந்து எனக்கு வந்து போட்டு விட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தீபாவளிக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா உங்களுக்கு. தேங்க்யூடா தங்கப்பிள்ளை, thank you so much.